அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய கூட்டுத்தொடர் வரிசையும் பார்க்க போகிறோம். அதாவது அரித்தமெட்டிக் ப்ராக்ரஷன், ரைட்டா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து கூட்டுத்தொடர் வரிசைனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். நல்லா கவனிங்க. ஒரு நம்பர் நாலுன்னு ஒரு நம்பரை எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பொதுவான நம்பரை ஒரு ஆறுன்னு எடுத்துக்குவோம், ரைட்டா? அப்போ அந்த முதல் உறுப்போட ஒரு பொதுவான நம்பரை கூட்டிக்கிட்டே போனால் அதே கூட்டுத்தொடர் வரிசை. இப்போ நாலோட ஆறு கூட்டினா பத்து, பத்தோட ஆறு கூட்டினா பதினாறு, பதினாறோட ஆறு கூட்டினா இருபத்தி ரெண்டு, அடுத்து இருபத்தி எட்டு, முப்பத்தி நாலு. இது மாதிரி என்னென்னா ஒரு பொதுவான நம்பரை கூட்டிக்கிட்டே போனால் அது கூட்டுத்தொடர் வரிசை, ரைட்டா? அப்போ இந்த முதல் உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏ. இந்த பொதுவான நம்பரை கூட்டிக்கிட்டே போனோமா, அப்போ அதுக்கு பேர் வந்து டி, அதாவது பொது வித்தியாசம், காமன் டிஃபரன்ஸ்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஃபஸ்ட்டு டேர்ம், அதாவது முதல் உறுப்புன்னு சொல்லுவோம். இப்போ இங்கே ஒரு ரெண்டு ஃபார்முலா நம்ம படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டிஎன் ஃபார்முலா. டிஎன் ஃபார்முலா என்ன அப்படின்னா A plus n minus one into d. இந்த ஃபார்முலா நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு இந்த தொடர் வரிசையில் ஒரு பதினஞ்சாவது உறுப்பு வேணும், இல்லை எனக்கு இருபதாவது உறுப்பு வேணும் அப்படின்னா இந்த டிஎன் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு டி பதினஞ்சு கண்டுபிடிப்போம். அப்படின்னா பதினஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறோம்னா இங்கே எண்ணுக்கு பதிலாக பதினஞ்சு போடணும். அப்போ ஏ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று பதினாலு டி. இப்போ ஏ வந்து நமக்கு இங்கே என்ன நாலு, பதினாலுனா பதினாலு இன்ட்டு டி வந்து ஆறு. அப்போ நாலு ப்ளஸ் பதினாலாயிரம் பைத்தாயிரம் அறுபது, நாலாயிரம் இருபத்தி நாலு, எண்பத்தி நாலு. அப்போ எண்பத்தி எட்டு. இப்போ என்ன அந்த ஃபார்முலா எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியுதா? எனக்கு எத்தனாவது உறுப்பு வேணும், இப்போ பதினஞ்சாவது உறுப்பு வேணும், இருபதாவது முப்பதாவது உறுப்பு வேணும்னா நம்ம டிஎன் ஃபார்முலாவே நம்ம யூஸ் பண்ணணும், ரைட்டா? இதில் இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதாவது n equal to L minus A by d plus one. இந்த ஃபார்முலா எதுக்குன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், அதாவது அந்த வரிசையில் எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன n equal to L minus A by d plus one. இப்போ உதாரணத்துக்கு இது வரைக்கும் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிப்போம். அப்போ இதில் நமக்கு லாஸ்ட் டேர்ம் கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது மாதிரி நிறையா நம்பர் வந்து கடைசியாக ஒரு நம்பர் கொடுத்துட்டு மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதை மட்டும் எடுத்துக்குவோம். கடைசி உறுப்பு நா முப்பத்தி நாலுன்னு எடுத்துக்குவோம். அப்போ இதில் எத்தனை உறுப்பு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லிடலாம். இப்போ கிட்ட நம்ம எழுதியிருக்கிறதுனால சொல்லிடுறோம். இது மாதிரி லாஸ்ட்டாக ஒரு டேர்ம் கொடுத்து கேட்பாங்க. இப்போ இங்கே இதை வந்து செக் பண்ணி பார்ப்போம், நமக்கு ஆறு வருதான்னு பார்ப்போம், ரைட்டா? அப்போ எல் வந்து முப்பத்தி நாலு மைனஸ் ஏ வந்து நாலு, டி வந்து ஆறு ப்ளஸ் ஒன்று. அப்போ முப்பத்தி நாலு மைனஸ் நாலு முப்பது. அப்போ முப்பது பை ஆறு ப்ளஸ் ஒன்று, முப்பது ஆறால் டிவைட் பண்ணிட்டா அஞ்சு. அப்போ அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு. அப்போ இதில் எத்தனை உறுப்பு இருக்குது மொத்தம்? ஆறு உறுப்பு இருக்கா? அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன formula? N equal to L minus A by d plus ஒன்று. இதில் எல்லுன்றது லாஸ்ட் டேர்ம், அதாவது கடைசி உறுப்பு, ரைட்டா? இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
இதில் நம்ம இந்த பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா இருக்குது. அதாவது டி பொது வித்தியாசம் என்ன சொல்லுவோம், டின்னு சொல்லுவோமா? T two minus T one, T two minus T one. அந்த பொது வித்தியாசம் வந்து எங்கேயுமே மாறாது. அப்போ இங்கே நம்ம சொல்லணும்னா என்ன சொல்லுவோம்? T three minus T two. அப்போ இங்கே சொல்லும்போது T four minus T three. அப்போ இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் எந்த இடத்துல ஒரு நம்பரை எடுத்து அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? அதாவது பொது வித்தியாசம் கிடைக்கும். அதே இது நான் ஒரு நம்பரை விட்டுட்டு இப்படி பார்க்குறேன். இப்படி பார்க்கும்போது வித்தியாசம் எவ்வளோ வருது? பதினாறு மைனஸ் நாலு பன்னெண்டு, இருபத்தெட்டு மைனஸ் பதினாறு பன்னெண்டு. இதுவும் மாறாது. ஆனால் இந்த பன்னெண்டுன்றது என்ன அப்படின்னா டூ டி, ரைட்டா? ஏன்னா ஒரு கணக்கில் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதனால் சொல்கிறேன் நான். இப்போ வாங்க அப்படியே ஒவ்வொரு சமாக பார்ப்போம். இதில் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், example two point two five. நீங்கள் டென்த்து புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சம் இருக்கும், ரைட்டா? எல்லாமே நம்ம புக்கிலேருந்து எடுத்துருக்கோம். நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு சம் என்ன கேட்டிருக்காங்க? இருபத் பதினஞ்சாவது உறுப்பு மற்றும் இருபத்தி நாலாவது உறுப்பு கேட்குறாங்க, ரைட்டா? அதாவது டி பதினஞ்சு டி இருபத்தி நாலு கேட்குறாங்க. இப்போ டி பதினஞ்சு நமக்கு ஃபார்முலான A plus N minus one into D. அப்போ ஏ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று பதினாலு. ஃபஸ்ட்டு இதை எழுதிக்கணும், பதினாலு டி. அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஃபோர்னால் A plus N minus one வந்து டுவெண்ட்டி த்ரீ. அப்போ டுவெண்ட்டி த்ரீ டின்னு போட்டுக்கணும். இப்போ அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ என்ன ஏ என்ன டி என்னன்னு பாருங்கள். ஏன்றது முதல் உறுப்பு, ஏன்றது முதல் உறுப்பு மூணு, டி வந்து பொது வித்தியாசம் T two minus T one. அப்போ பதினஞ்சில் மூணு கழிச்சிட்டோம்னா என்ன வரும்? பன்னெண்டு. அப்போ ஏ வந்து மூணு, டி வந்து பன்னெண்டு. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ ஏக்கு பதிலாக மூணு, அப்போ பதினாலு இன்ட்டு பன்னெண்டு. அப்போ மூணு ப்ளஸ் பன்னெண்டு பதினாலு எவ்வளவு? பத்து பதினாலா நூற்றி நாற்பது, ரெண்டு பதினாலா இருபத்தெட்டு, நூற்றி அறுபத்தி எட்டு. அப்போ என்ன ஆன்சர் வரும்? நூற்றி எழுபத்தி ஒன்று. அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஃபோர்னால் என்ன? A plus twenty three D. அப்போ ஏ வந்து மூணு ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு மூணு ப்ளஸ் பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி மூணு, பத்து இருபத்தி மூணு வந்து இரநூத்தி முப்பது, ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு. அப்போ இரநூத்தி எழுபத்தி ஆறு ப்ளஸ் மூணு வந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. இந்த அளவு சிம்பிளாக தான் இருக்கும். சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்குறாங்க. இப்போ இதில் ரெண்டாவது சம் பாருங்கள். ரெண்டாவது சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? மைனஸ் பதினொன்று மைனஸ் பதினஞ்சு மைனஸ் பத்தொம்போது என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் பத்தொன்பதாவது உறுப்பு இங்கே ராட்டாட்டா வச்சுருப்பாங்க. பத்தொன்பதாவது உறுப்பை காண்க. அப்போ டி பத்தொம்போது கேட்குறாங்க. டி பத்தொம்போது, அப்போ டி பத்தொம்போது என்ன வரும்? ஏ ப்ளஸ் பத்தொம்போது மைனஸ் ஒன்று பதினெட்டு. அப்போ ஏ ப்ளஸ் பதினெட்டு டி. அப்போ இங்கே ஏ என்ன? மைனஸ் பதினொன்று. ஏ வந்து மைனஸ் பதினொன்று ப்ளஸ் பதினெட்டு இன்ட்டு டி வந்து கரெக்டாக மைனஸ் ப்ளஸ் மிஸ்டேக் விட்டுறக்கூடாது. டி ஃபார்முலா எப்படி? T two minus T one. அப்போ மைனஸ் பதினஞ்சு. இதை மைனஸ் பண்ணும்போது என்ன ஆயிரும்னா ப்ளஸ் பதினொன்றாயிரம். மைனஸ் பண்ணும்போது என்ன ஆயிரும்? ப்ளஸ் பதினொன்று. அப்போ மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் பதினொன்று மைனஸ் நாலு. அப்போ டிக்கு பதிலாக மைனஸ் நாலு போட்டுருவோம்.
அப்போ மைனஸ் பதினொன்று, நாலு பதினெட்டா எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு. ரைட்டா? அப்போ மைனஸ் எழுபத்தி ரெண்டு. ஆன்சர் வந்து மைனஸ் எண்பத்தி மூணு. நீ யாருக்கு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் போடக்கூடாது. ரெண்டுமே ஒரே சைனாக இருந்தால் ஆட் பண்ணி என்ன சைன் இருக்கோ அதை போடணும். அப்போ என்ன வரும்? மைனஸ் எண்பத்தி மூணு. இவ்வளோதாங்க அந்த சம்மு. அடுத்து தேர்ட் சம் பாருங்கள். தேர்ட் சம்மில் என்ன கேட்குறாங்க? தேர்டில் பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் மைனஸ் ஐம்பத்தி நாலு என்பது எத்தனையாவது எத்தனையாவது உறுப்பு? இப்போ இந்த ரெண்டு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா பத்தொம்போதாவது உறுப்பு உறுப்பு கேட்டிருக்காங்க, இருபத்தி நாலாவது உறுப்பு அப்படி கேட்டிருக்காங்களா? இங்கே மைனஸ் ஐம்பத்தி நாலு எத்தனாவது உறுப்புன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த மைனஸ் ஐம்பத்தி நாலு நம்ம என்ன செய்யணும்? எல்லுன்னு எடுத்துக்கணும். மைனஸ் ஐம்பத்தி நாலு என்ன செய்யணும்? எல்லுன்னு எடுத்துக்கிட்டு இப்போ என்ன கேட்குறாங்கன்னா எண்ணு தான் கேட்குறாங்க. அப்போ மைனஸ் ஐம்பத்தி நாலு வரைக்கும் எத்தனை உறுப்பு இருக்குன்னு பார்த்துட்டோம்னா என்ன ஆயிரும்? நமக்கு அந்த எத்தனாவது உறுப்புன்றது கிடச்சிரும். ரைட்டா? அப்போ இங்கே ஏ வந்து பதினாறு, ஏ பதினாறு. அப்போ பதினொன்று மைனஸ் பதினாறு என்ன வரும்? மைனஸ் அஞ்சு. அப்போ டி வந்து மைனஸ் அஞ்சு. டி எவ்வளவு? மைனஸ் அஞ்சு. அப்போ என் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா எல் மைனஸ் ஏ. அப்போ எல் மைனஸ் ஏனா மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் பதினாறு பை டி. டி வந்து மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று. இப்போ மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் பதினாறு எவ்வளவு? மைனஸ் எழுபது பை மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று. இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, மீதம் ரெண்டு இருபதா, நாலஞ்சா இருபது. இப்போ பதினாலு ப்ளஸ் ஒன்று பதினஞ்சு. அடுத்து ஒரு மூணு சம் பார்ப்போம். இப்போ நாலாவது சம் பாருங்கள். இந்த டாட் டாட்டா வச்சு என்ன சொல்லியிருக்காங்க? நூற்றி பதினொன்று கொடுத்துருக்காங்களா? கடைசியாக கொடுத்துட்டு உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போ என் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். நாலாவது கணக்கு N formula N equal to L minus A by D plus ஒன்று. அப்போ எல் மைனஸ் ஏன்னா லாஸ்ட் டேர்ம்லேருந்து ஃபஸ்ட்டு டேர்மை கழிக்கணும். அப்போ நூற்றி பதினொன்று மைனஸ் மூணு என்ன வரும்? நூற்றி எட்டு. நான் கழிச்சு எழுதிட்டேன். பை டி என்ன வரும்னா T two minus T one. அப்போ ஆறு மைனஸ் மூணு மூணு. ரைட்டா? அப்போ டி வந்து மூணு ப்ளஸ் ஒன்று. இப்போ மூணால் எழுதி கொடுத்தா மூணா ஒம்பது, மீதம் ஒன்று, ஆறு மூணா பதினெட்டு ப்ளஸ் ஒன்று, இப்போ முப்பத்தி ஏழு. அப்போ அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனை உறுப்பு இருக்குன்னா மொத்தம் முப்பத்தேழு உறுப்பு இருக்குது. அடுத்து அஞ்சாவது சம் பாருங்கள். அஞ்சில் நல்லா கவனிங்க. இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருந்தால் கேவோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன் நான். இந்த மூணு நம்பரும் கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு கேவோட மதிப்பு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. அப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னா டி டூ மைனஸ் டி ஒன்று, அதாவது டிஃப்ரென்ஸ் வந்து மாறக்கூடாது. டி டூ மைனஸ் டி ஒன்று டி த்ரீ மைனஸ் டி டூவும் ஈக்குவலாக இருக்கும். T three minus T two எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இப்போ இந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டு நம்ம கே கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ T two minus T one என்ன? டி டூ வந்து பதினெட்டு மைனஸ் கே, டி ஒன் வந்து மூணு ப்ளஸ் கே. அப்போ கழிக்கும் போது என்ன ஆகும்னா மைனஸ் மூணு மைனஸ் கேன்னு போடணும், மறந்துடக்கூடாது. மூணுக்கு மட்டும் மைனஸ் போட்டுட்டு ப்ளஸ் கே போட்டால் கூட கேவோட வேல்யூ வராது. ரைட்டா? டி த்ரீ டி த்ரீ வந்து five K plus one மைனஸ் டி டூ என்ன நமக்கு பதினெட்டு மைனஸ் கே. இப்போ கழிக்கும் போது மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் கேன்னு வந்துடும். மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் கே. அப்போ பாருங்கள், பதினெட்டு மைனஸ் மூணு பதினஞ்சு minus k minus k minus two k equal to இங்கே ஃபைவ் கே ப்ளஸ் கே வந்து சிக்ஸ் கே மைனஸ் ஒன்று மைனஸ் பதினெட்டு மைனஸ் பதினேழு. அப்போ இந்த மைனஸ் டூ கே வந்து கொண்டு மைனஸ் பதினேழு அங்கிட்டு கொண்டு வந்துடுங்க. இப்போ மைனஸ் பதினேழுனா ப்ளஸ் பதினேழு ஆறு கே ப்ளஸ் ரெண்டு கே. இந்த மைனஸ் ரெண்டு கே அங்கிட்டு கொண்டு போயிட்டேன். இப்போ பதினஞ்சு ப்ளஸ் பதினேழு முப்பத்தி ரெண்டு, இங்கே வந்து எட்டு கே வரும். அப்போ எட்டு அங்கிட்டு வந்து அடி கொடுத்துட்டா என்ன வரும்? முப்பத்தி ரெண்டு பை எட்டு, முப்பத்தி ரெண்டு பை எட்டு ஈக்குவல் டு கே. அப்போ கே ஈக்குவல் டு நாலு. கேவோட வேல்யூ என்ன? நாலு. ஏன்னா இங்கே வந்து இந்த எட்டால் டிவைட் பண்ணிட்டா நாலு வரும். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கும்போது நீங்கள் ஆப்ஷன்லேருந்து போடுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். கேக்கு வேல்யூ கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் கிடைக்குதா, அந்த நம்பரை வச்சு டிஃப்ரென்ஸ் ஒரே மாதிரி இருக்கா நீங்கள் பார்த்துக்கலாம். அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், இப்போ இந்த ஆறாவது சம் நல்லா கவனிங்க. இந்த ஆறாவது சம் நல்லா கவனிங்க. எக்ஸு ஒரு நம்பர், அடுத்து ஒய், அதுக்கப்புறம் ஒரு நம்பர் கொடுத்து அப்புறம் இசட் கொடுத்துருக்காங்க. இப்போ நல்லா பாருங்கள், இப்போ நம்பர் இருக்குது, இந்த ரெண்டு இடம் இருக்கா? அப்புறம் என்ன சொன்னேன், ஒரு நம்பரை விட்டுட்டு தாவுனா அது நமக்கு என்னது டூ டி. அப்போ டூ டி எவ்வளவு நமக்கு? இருபத்தி நாலு மைனஸ் பத்து, இருபத்தி நாலு மைனஸ் பத்து அப்போ பதினாலு. அப்போ டிஃப்ரென்ஸ் டி எவ்வளவு? ரெண்டு அங்கிட்டு கொண்டு போய் அடி கொடுத்துட்டா ஏழு, பதினாலு பை ரெண்டு ஏழு. அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து ஏழு அப்படின்னா இப்போ இந்த நம்பர் நம்ம எனக்கு வேணும்னா என்னென்னா பத்தோட ஏழை கூட்டிடுவோம், ரைட்டா? இப்போ முன்னாடி இருக்க நம்பர் வேணும்னா என்ன செய்யணும், பத்துலேருந்து அந்த டிஃப்ரென்ஸை கழிச்சிட்டா போதும். அப்போ எக்ஸ் வந்து என்னது? பத்து மைனஸ் ஏழு மூணு, அவ்வளோதாங்க. எக்ஸ் வந்து மூணு. அடுத்து ஒய் வேணும். ஒய் வேணும்னா ஒன்று இருபத்தி நாலில் ஏழை கழிங்க, இல்லை பத்தோட ஏழை கூட்டுங்க. அப்போ ஒய் வேணும்னா என்ன அர்த்தம்? பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு. அடுத்து இசட் சொல்லுங்கள். இசட் வந்து அப்போ இருபத்தி நாலுக்கு அடுத்த நம்பராக இருக்கா? அப்போ டிஃப்ரென்ஸை கூட்டினா போதும். அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் ஏழு முப்பத்தி ஒன்று. இப்போ அடுத்த சம் பாருங்கள், ஒம்பது பதினஞ்சு இருபத்தொன்று இருபத்தேழு அப் டு நூற்றி எண்பத்தி மூணு என்ற கூட்டுத்தொடர் வரிசையோட நடு உறுப்புகள் கேட்குறாங்க, மிடில் டேர்ம்ஸ் கேட்குறாங்க. இப்போ நமக்கு அப்போ என்ன மிடில் டேர்ம் கேட்குறாங்க, மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும். அப்போ மொத்தம் வந்து முதல் டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிக்கிறோம், என் கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஏழாவது சம்முக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம், N L minus A by D plus one. அப்போ எல் எவ்வளவு? நூற்றி எண்பத்தி மூணு மைனஸ் ஏ வந்து ஒன்பது பை டி என்ன என்ன T two minus T one என்ன? பதினஞ்சு மைனஸ் ஒம்பது ஆறு. அப்போ டி வந்து ஆறு ப்ளஸ் ஒன்று. அப்போ நூற்றி எண்பத்தி மூணு மைனஸ் ஒம்பது, அப்போ நூற்றி எழுபத்தி நாலு பை ஆறு ப்ளஸ் ஒன்று. இதை அடி கொடுத்துட்டோம்னா ஈராறா பன்னெண்டு, மீது அஞ்சு ஐம்பத்தி நாலு, ஒம்போதாயிரம் ஐம்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று. அப்போ மொத்தம் வந்து முப்பது. அப்போ எண் வந்து முப்பது. அப்போ முப்பது உறுப்பு இருக்குன்னா அப்போ நடு உறுப்பு என்னவாக இருக்குன்னு பார்க்கணும். நல்லா கவனிங்க. இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு அஞ்சே அஞ்சு உறுப்பு மட்டும் இருக்குது அப்படின்னா நடுவில் என்ன உறுப்பு வரும்?
மூணாவது உறுப்பு தான் நடு உறுப்பாக இருக்கும். நல்லா கவனிங்க, டி ஒன் டி டூ அப்போ டி த்ரீ நடு உறுப்பு என்ன வரும்? D three. அதே இது வந்து எனக்கு ஆறு உறுப்பு இருக்குது அப்படின்னா அப்போ நடுவில் என்ன வரும்? எங்கிட்ட ரெண்டு இங்கிட்ட ரெண்டு விட்டோம்னா இங்கே ரெண்டு டேர்ம் வரும். அப்போ இங்கே என்னென்னா டி த்ரீயும் டி ஃபோரும் வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அப்போ அஞ்சே அஞ்சு டேர்ம் தான் இருக்குது அப்படின்னா நடு உறுப்பு மூணாவது உறுப்பாக கிடைக்கிது. அதே ஆறு உறுப்பு இருந்தால் நடு உறு நடுவில் என்ன இருக்குது? ரெண்டு ரெண்டு உறுப்பு கிடைக்கிது. அதாவது மூணாவது உறுப்பும் நாலாவது உறுப்பும் கிடைக்கிது. இப்போ இதில் அஞ்சு உறுப்பு இருக்குன்னா ஒத்தப்படையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட ஒன்று கூட்டி ரெண்டை டிவைட் பண்ணால் போதும். அப்போ ஆறு பை ரெண்டு மூணு. அப்போ மூணாவது உறுப்பு வந்து நடு உறுப்பாக இருக்கும். அதே ரெட்டைப்படையில் வந்துருச்சுன்னா ரெட்டைப்படையில் வந்துச்சுன்னா அப்படியே டிவைட் பண்ணணும். அப்போ ஆறு பை ரெண்டு மூணு. அப்போ மூணு மூணுக்கு அடுத்த உறுப்பு. இப்போ மூணாவது உறுப்பும் நாலாவது உறுப்பு வந்து நடு உறுப்பாக இருக்கும். கிடைக்குதா? அதே மாதிரி தான். அப்போ இந்த இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ரெட்டைப்படையில் வந்திருக்கா? அப்போ முப்பதை ரெண்டாவது டிவைட் பண்ணால் என்ன வரும்? பதினஞ்சு. அப்போ நடு உறுப்புன்றது பதினஞ்சாவது உறுப்பு, அதுக்கு அடுத்த உறுப்பு என்ன? பதினாறு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என் நடு உறுப்பு கேட்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ டி பதினஞ்சும் டி பதினாறும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ டி பதினஞ்சு என்ன? A plus n minus one into டியா. அப்போ பதினஞ்சு மைனஸ் ஒன்று பதினாலு. இப்போ ஏ ப்ளஸ் பதினாலு டி. இங்கே ஏ என்ன? ஒன்பது ப்ளஸ் பதினாலு இன்ட்டு டி எவ்வளவு? டி வந்து பதினஞ்சு மைனஸ் ஒம்பது ஆறு. இப்போ பதினாலு இன்ட்டு ஆறு இப்போ என்ன வரும்? ஒன்பது ப்ளஸ் பதினாலாயிரம் எவ்வளோ? பைத்தாயிரம் அறுபது, நாலாயிரம் இருபத்தி நாலு, எண்பத்தி நாலு. அப்போ ஆன்சர் வந்து தொண்ணூற்றி மூணு. அடுத்தது டி பதினாறு. நீங்கள் டி பதினாறுக்கு திரும்ப இந்த ஃபார்முலாவில் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்த உறுப்பு தானே. அப்போ தொண்ணூற்றி மூணோட டியை கூட்டிடுங்க. டி எவ்வளோ ஆக்சுவலாக இங்கே? டி வந்து பதினஞ்சு மைனஸ் ஒம்பது ஆறு, ரைட்டா? அப்போ தொண்ணூற்றி மூணோட ஆறை கூட்டினா தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ நடு உறுப்புகள் வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஒம்போதுன்னு நடு உறுப்பு. அப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், இந்த கொஸ்டின் வந்து புக்கில் பார்த்துங்க. எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல பத்தாவது சம்மு. ஒரு சினிமா அரங்கம், ஒரு சினிமா அரங்கம் இருக்குது. அதில் முதல் வரிசையில் இருபது இருக்கைகள் இருக்குது. மொத்தம் எத்தனை வருஷம் இருக்குன்னா மொத்தம் வந்து முப்பது வருஷம் இருக்கும். மொத்தம் வந்து முப்பது வரிசை, ரைட்டாக? மொத்தம் முப்பது வருஷம் இருக்கும். அப்போ கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்குன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. அப்போ டி முப்பது தாங்க கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. முப்பதாவது வரிசையில் எத்தனை உறுப்பு இருக்குன்னா டி முப்பது கேட்குறாங்க. டி முப்பது. அப்போ என்ன ஃபார்முலா வரும்? ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று முப்பது மைனஸ் ஒன்று இருபத்தொம்போது டி. இங்கே ஏ என்ன அப்படின்னா முதல் வரிசையில் எத்தனை உறுப்பு இருக்குது, எத்தனை இருக்கைகள் இருக்குது, அதான் ஏ. அப்போ இருபது இருபது ப்ளஸ் இருபத்தொம்போது இன்ட்டு டின்றது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்தடுத்த வரிசையில் வந்து ரெண்டு ரெண்டு இருக்கைகள் கூடிக்கிட்டே போகுதுன்னு அவங்களே கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ டி வந்து ரெண்டு.
அப்போ இருபது ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு இருபத்தொம்போது, அப்போ ஐம்பத்தி எட்டு. அப்போ என்ன வரும்? எழுபத்தி எட்டு. அப்போ அந்த முப்பதாவது வரிசையில் எத்தனை இருக்கை இருக்குது? மொத்தம் எழுபத்தி எட்டு இருக்கைகள் உள்ளன. இப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கணக்குகள் பார்த்துருக்கோம். கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன, ரைட்டா? அப்போ அதில் டிஎன் ஃபார்முலானா என்ன, என் ஃபார்முலானா என்ன, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் எப்படி நம்ம நடு உறுப்பு கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ரைட்டாக? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.